நேதா அப்படின்னா, சரி, பக்தி செய்யறவர்களை பகவான் வந்து என்ன பண்றாரு, தன்னை அடவிச்சுக்கிறார். அப்ப பக்தி செய்யாதவர்களுக்கு என்ன செய்யறது, அவங்கள கை விட்டுருவாரா பகவான் அப்படின்னா கிடையாது. இங்க அடுத்த விஷயம் சொல்றாரு, யோகவிதாம் நேதா அப்படின்னு சொல்றார். நேதா அப்படின்ற சப்தமானது தலைவர்களை குறிக்கும். சோ பகவான் என்ன பண்றாரு அப்படின்னா, பக்தி இல்லாதவர்களுக்கும் பக்தியை மெதுவா கொடுத்து அவங்களை என்ன பண்றாரா, தன் பக்கம் ஈர்த்துக்கிறாரா. இது ரொம்ப முக்கியம். சோ பகவானுடைய ஒரு குணம் என்ன அப்படின்னா, my way or highway கிடையாது. நிறைய பேர் அப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க, என் கடவுளை வழிபடல அப்படின்னா நீ நரகத்துக்கு தான் போவ. This God is the only God, this God is the only way அப்படின்லாம் காருக்கு பின்னாடிலாம் எழுதிட்டு இருப்பாங்க, எழுதி போட்டிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம சொல்றது கிடையாது, அந்த மாதிரி கிருஷ்ணர் சொல்றது கிடையாது. என்னை வழிபடல நீ நரகத்துக்கு தான் போவ, என்னை வழிபடல உன்னை கொண்டு போய் நரகத்துல போட்டு கொல்ல போறேன் அப்படின்லாம் சொல்லவே கிடையாது. ஸோ கிருஷ்ணர் என்ன பண்றாரு அப்படின்னா, நீ எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில என்ன பண்றாரு கிருஷ்ணர், நம்மளை ஈர்த்து அவர் பக்கத்துல கொண்டு போயிடுறாரா. யோகவிதாம் நேதா அப்படின்னா அதுக்கு அர்த்தம். ஆஹ் உம் சோ இதற்கு ஆஹ் ஒரு அழகான ஒரு கதை ஒண்ணு சொல்றாங்க. பண்டரிபுரத்துல சேனாயி அப்படின்னு ஒரு பக்தர் வாழ்ந்துட்டு இருந்தார். அந்த சேனாயி அப்படின்ற பக்தர் யார் அப்படின்னா, முடி சவரம் பண்ணக்கூடியவர், முடி திருத்தம் பண்ணக்கூடியவர். ஆனா பாண்டுரங்கன் மேல அதீதமான பக்தி அவருக்கு, சேனாயிக்கு. தினமும் என்ன பண்ணுவாரு, அங்க இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீம் ராஜாக்கு போய் என்ன பண்ணுவார், அவரு கட்டிங் பண்ணி விட்டு வருவார். ரொம்ப நல்லா கட்டிங் பண்ணுவாராம். அவர் பண்றதை பார்த்துட்டு மற்ற முடி திருத்தம் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரே பொறாமை அவர் மேல. என்ன ராஜா எப்ப பார்த்தாலும் இவரே கூப்பிட்டு இருக்காரு, நம்மளாம் கூப்பிடுறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பொறாமை. ஸோ ஒரு நாள் என்ன பண்றாரு, அவர் வந்து முடி திருத்தறதுக்கு போகணும். போகக்கூடிய சமயத்துல என்ன பண்றாங்க, அப்பதான் பாண்டுரங்க பஜனை ஓடிட்டு இருக்கு ரோட்ல. பாண்டுரங்கன் பஜனை பண்ணிக்கிட்டு பக்தர் எல்லாமே கோயிலுக்கு போயிட்டு இருக்காங்க தரிசனம் பண்றது. இந்த சேனாயின்ற பக்தர் என்ன பண்றாரு, பாண்டுரங்கனுடைய அந்த சங்கீர்த்தனத்தை கேட்டோடனே இவரும் அந்த சங்கீர்த்தனத்தை மெய் மறந்து போயிடுறார். மறந்தே போயிட்டார். தான் சேனாயி அப்படின்ற விஷயத்த மறந்து போயிட்டார். முடி திருத்தணுன்றதை மறந்து போயிட்டார். ராஜாவை போய் பார்க்க போகணும் அப்படிங்கிற விஷயத்த மறந்து போயிட்டார். அந்த பஜனை கோஷ்டியில சேர்ந்தார். ஜெய் ஜெய் விட்டல், ஜெய் ஹரி விட்டல், ஜெய் ஜெய் விட்டல், ஜெய் ஹரி விட்டல் சொல்லிட்டு என்ன பண்றாரு, விட்டல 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 விட்டலன்னு சொல்லிட்டு கீர்த்தனை பண்ணிக்கிட்டே போறார். கோயிலுக்கு போயிட்டார். இப்ப சேனாயி இங்க ராஜாக்கு ராஜா கிட்ட போகணும், போக வேண்டிய நேரம் வந்துருச்சு. இவரா அந்த கோயில குதிச்சிட்டு இருக்கார், எல்லாத்தையும் மறந்து குதிச்சிட்டு இருக்கார்.
அங்க கூட இருந்த மற்ற முடித்திருத்தம் பண்றவங்க எல்லாம் போய் ராஜா கிட்ட போய் கோல் மூட்டுறாங்க. பாத்தீங்களா ராஜா, அவன் வந்து உங்களுக்கு வேலை செய்யாம கோயில்ல போய் ஆடிட்டு இருக்கான், உங்களுக்கு வரல பாத்தீங்களா, ஆஹ் என்ன ஒரு அவனுக்கு திமிரு அவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவனை வந்து உசுப்பிட்டு இருக்காங்க ராஜா. அப்ப திடீர்னு பார்த்தா சேனாய் வந்துட்டார். வந்த உடனே எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், என்ன வந்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு அவனை விட்டு போயிட்டாங்க. சேனாய் என்ன பண்றாரு, இப்ப ராஜாவுக்கு முடித்திருத்தத்துக்கு உட்கார வச்சுட்டார். ராஜா உட்கார வச்சுட்டு அவர் தலையில கொஞ்சம் ஆஹ் தண்ணி எல்லாம் போட்டு செய்வாங்க இல்லையா, ஸோ தண்ணி எல்லாம் போட்டு தலையெல்லாம் மசாஜ் பண்ண ஆரம்பிச்சார். ஆரம்பிச்சா இத்தனை நாளா இல்லாத ஒரு சுகம் அவனுக்கு ஏற்பட்டதாம். இத்தனை நாளா தொட்டா அவனுக்கு ஒண்ணும் பெருசா தெரியலையா. ஆனா இன்னைக்கு அந்த சேனாயை தொட்ட உடனே அவனுக்கு ஜிலு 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 ஜிலுன்ட்டு ஏதோ ரொம்ப சந்தோஷமா ஆனந்தமா இருந்தா, என்னன்னு தெரியலையா, ஆனா ஆனந்தமா இருந்தது. பகவத்கீதையில பார்த்தோம் அப்படின்னா பிரம்ம சம்ஸ்பர்ஷஜம் போகம் சுகம் அஷ்ணுதே அத்தியந்த சுகம் அஷ்ணுதே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கிருஷ்ணர் ஆறாம் அத்தியாயத்துல சொல்வார். பிரம்ம சம்ஸ்பர்ஷஜம் அப்படின்னு சொல்லி சொல்வார். இந்த பரமா இந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு கட்டத்துல நான் ஆத்மான்றதை உணர்ந்துட்டு பரமாத்மாவை தியானம் பண்ணிக்கிட்டே இருப்பானா. அந்த பரமாத்மாவை தியானம் பண்ண தியானம் பண்ண ஒரு சமயம் என்ன பண்ணுவான், அந்த பரமாத்மாவை போய் தொடுவானா. சம்ஸ்பர்ஷஜம் தான் சொல்லி சொல்றேன். தொட்ட உடனே அத்தியந்த சுகம் அஷ்ணுத்தேன்னு சொல்லி சொல்றார். அளவு கடந்த ஆனந்தம் அவனுக்கு கிடைச்சிருக்கும். பகவானை தொட்டா அவ்வளவு ஆனந்தம் கிடைக்கும். ஏன்னா அவள் தான் ஆனந்த மூர்த்தியா இருக்காரு இல்லையா. நாம எல்லாம் இந்த உலகத்துல நிறைய விஷயங்களை தொட்டு தொட்டு சந்தோஷம் அடைய முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். அதனால நமக்கு சந்தோஷமே கொடுக்காது. சில பேர் வந்து பேப்பரை தொட்டு தொட்டு, பேப்பர் அப்படின்னா பணம் அப்படின்ற பேப்பரை தொட்டு தொட்டு சந்தோஷம் அடைய நினைக்கிறாங்க. சில பேர் நகையை தொட்டு தொட்டு படம் சந்தோஷம் அடைய நினைக்கிறாங்க. சில பேர் சேலையை தொட்டு தொட்டு பார்த்து சந்தோஷம் அடைய நினைக்கிறாங்க. இன்னும் சில பேர் தோலை தொட்டு பார்த்து தொட்டு பார்த்து சந்தோஷம் அடைய நினைக்கிறாங்க. இப்படி மக்கள் பலவிதமான விஷயத்தை தொட்டு பார்த்து சந்தோஷம் அடைங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனா ஆன்மீகம் அப்படிங்கிற ஒரே ஒரு தொடர்பு இருக்கு இல்லையா, இந்த ஒரு தொடர்பு வந்துட்டோம் அப்படின்னா அதுதான் நம்மளுக்கு அத்தியந்தமான சுகத்தை கொடுக்குமா. அப்படி என்ன பண்ணாரு பகவான், அவனை தொட்ட உடனே அவனுக்கு ஜிலு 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 ஜிலுன்ட்டு ஆகி போயிடுச்சான். ரொம்ப சந்தோஷமா அப்படியே ரிலாக்ஸ் பண்ணிட்டான். இன்னைக்கு கூட நிறைய பேர் அப்படிதான் இருக்காங்க. நிறைய பேர் கட்டிங் கடைக்கு போனா தூங்கிடுவாங்க. ஏன்னா அங்க முடி கட் பண்ணும்போது அவனுக்கு அப்படியே சுகமா இருக்கும். நிறைய பேர் எங்க மாதாஜி இருக்கீங்களுக்குலாம் அது புரியவே புரியாது. எங்க எங்க பிரபுஜி யாரா இருந்தாங்கன்னா, ஆம்பளைங்க இருந்தாங்கன்னா தெரியும் அவங்களுக்கு. நிறைய பேர் கட்டிங் கடையில போய் அவங்க கொரட்டை தூங்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா அங்க ரொம்ப பீஸ்ஃபுல்லா போயிருவாங்க. எந்த வேலையும் கிடையாது, செல்போன் பாக்குற வேலை கிடையாது, எந்த வேலையும் கிடையாது, கம்முன்னு உட்காந்துருப்பாங்க. உம் அப்படி அவன் என்ன பண்றான், பகவான் தொட்ட உடனே அவனுக்கு அவ்வளவு ஆனந்தமா இருந்ததான். முடியெல்லாம் திருத்தம் பண்ணிட்டாரு. எடுத்து கண்ணாடியில காட்டுறார், ராஜா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ராஜா பார்த்தானா, நானா இது அப்படின்னு கேட்டானா. நானா இவ்வளவு அழகா இருக்கேன், தினமும் தானா முடி திருத்தம் பண்றேன், இவ்வளவு அழகா நான் பார்த்ததே இல்லையேப்பா, என்ன நான் ரொம்ப அழகா இருக்கேனே, எப்படி திடீர்னு இவ்வளவு அழகானு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவன் யோசிக்கிறான். நீ யாரு, நீ தினமும் வர்ற மாதிரி தெரியலையே, நீ புதுசா இருக்க மாதிரி தெரியல எனக்கு, நீ தொட்டா வித்தியாசமா இருக்கே, தினமும் தொட்ட மாதிரி இல்லையேன்னு சொல்லி கேட்கிறான்.
என்ன பண்ணாரு அவரு திடீர்னு அந்த சேனாய், அந்த சேனாயி பாண்டுரங்கனுடைய ரூபத்தை காட்டுறாராம். ரூபத்தை காட்ட உடனே ராஜாவுக்கு வெட வெடன்னு போயிடுச்சு. கிருஷ்ணரை முதல் முறையா பாக்குறான் இல்லையா, அவனா முஸ்லீம். கிருஷ்ணரை முதல் முறையா பார்த்த உடனே அவனுக்கு கையும் உடல காலும் உடல, கண்கள்ல இருந்து ஆனந்த பாஷ்பம் வர ஆரம்பிச்சது, கண்கள்ல இருந்து தண்ணீர் கொட்ட ஆரம்பிக்குது. என்ன பண்ணிட்டான், காலில் விழுந்துட்டான். பகவானே பார்த்து அந்த ரூபத்தை பார்த்தோன்னா அவனுக்கு ரொம்ப பிடிச்சு. போய் என்ன பண்றான், பிடிக்க போறான், டக்குன்னு மறைச்சு அவன் சொல்றான், ஆஹ் இங்கே இரு, என் கூட இரு அப்படின்னு சொல்லி சொல்றான். நான் இங்கெல்லாம் இருக்க முடியாதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்றான். நீங்க இருக்க முடியாதா, நான் ராஜா, நான் சொல்ற பேச்ச கேட்பியா கேட்க மாட்டியா? நான் நீ ராஜாவா, நான் ராஜாவுக்கு ராஜாடா, நான்லாம் கேட்க முடியாது. அப்படியா, உன்னை பாரு நான் ஜெயில போட போறேன் சொல்லிட்டு என்ன பண்றான், கூட்டிட்டு போய் அவன் ஜெயில போட்டான். அவனுக்கு முட்டாளுக்கு தெரியாது, பகவானுக்கு ஜெயில போட்டா என்ன, எங்க போட்டா அவர் எங்கேயும் கிளம்பி போயிடுவார். இந்த ஜெயில போட்டு அவன் மறைஞ்சு போயிட்டான். ராஜா வந்து பாக்கறான், ஜெயில ஆளை காணோம். ராஜாவுக்கு பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா ஒரு முறை தரிசனம் பண்ணிட்டான் இல்லையா, மறுபடியும் மறுபடியும் தரிசனம் பண்ணணும் தரிசனம் பண்ணணும் நினைக்கிறான். அவனுக்கு எவ்வளவு ஆசை பாருங்க, கிருஷ்ணரை ஒரு முறை தரிசனம் கொடுத்ததே பெரிய விஷயம். அவன் கிருஷ்ணர் தினமும் அவனுக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை தினமும் பார்த்துட்டே இருக்கணும் அப்படின்னு ஆசை அவனுக்கு. வந்து பார்த்துட்டே இருக்கான், ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை எங்க இருக்காரா இருக்காரான்னு சொல்லிட்டு அவ்வளவு ஆசை வந்துருச்சு அவனுக்கு. இல்ல அவனுக்கு என்ன ப- என்ன சொல்றதுன்னு தெரியல. கை அவனுக்கு சாப்பாடு உள்ள போல, ம- மனசு மனசு வந்து மனசை பறி கொடுத்துட்டான் பகவான் கிட்ட, புத்தி வேலை செய்யல. அப்படியே பைத்தியம் மாதிரி உட்காந்துட்டு இருக்கான் அரசவையில. எல்லா அமைச்சர்களும் பாக்குறேன், இதென்ன ராஜா இப்படி உட்காந்துட்டு இருக்கான், எப்பயும் நல்லா உட்காந்துட்டு இருப்பானே, கம்பீரமா இருப்பானே, இவன் பைத்தியம் பிடிச்ச மாதிரி. யார்கிட்டயும் சொல்லவும் முடியல. சொன்னா ஒத்துப்பாங்களா என்ன அந்த அமைச்சர்கள்லாம்? எனக்கு வந்து பாண்டுரங்கன் அங்க வந்து கிருஷ்ணர் தான் வந்து காட்சி கொடுத்தான்னு சொன்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. அப்படியே உட்காந்துட்டு இருக்கோம். அடுத்த நாள் நிஜமாலுமே சேனாய் வந்தார். வந்து மன்னிப்பு கேட்டார். நான் இந்த மாதிரி வர முடியல, நேத்து நான் உங்களை வர பார்க்க வர முடியல அப்படின்னு சொல்லி சொன்னார். சொன்ன உடனே ராஜா சொன்னா, நேத்து நீ வந்தப்பா, ஆனா வேற ரூபத்துல வந்த நீ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா. வேற ரூபமா, வேற யார் ரூபம் வந்தது? அதான்ப்பா உங்க கோயில்ல நீங்க எல்லாரும் போய் பஜனை எல்லாம் பாடுவீங்கல்ல அந்த பந்தர்பூர்ல, அந்த ரூபத்துல நேத்து நீ வந்த, எனக்கு காட்சி கூட கொடுத்த, நான் மறுபடியும் கேட்டேன், நீ கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டியே அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே அந்த சேனாய்க்கு அப்பதான் புரியுது, கிருஷ்ணர் என்ன பண்ணாரு, ஒரு பக்தனுடைய பஜனையை கெடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால முடித்திருத்தம் செய்யக்கூடியவரா வந்து அந்த முஸ்லீம் ராஜாவை தொட்டு சவரம் கூட செஞ்சுட்டு போயிருக்கார். நான் புரிஞ்சுக்கணும், பகவான் எந்த அளவுக்கு பக்தனுக்கு உதவி செய்யறார் அப்படின்னு சொல்லிட்டு. பக்தனுக்கு எப்படி உதவி செய்யறார் அப்படின்னா, அவன் பக்தி செய்வதில் ஏதாவது தடங்கள் வந்தது அப்படின்னாலும், இல்ல அவன் பக்தி செய்வதற்கு ஏதாவது ஒரு உதவி தேவைப்பட்டாலும் என்ன பண்றாரு, அந்த உதவியை பகவானே செய்யறாரு. அந்த உதவி எப்படிப்பட்ட உதவியா இருந்தாலும் இறங்கி பண்றாரு. முடி திருத்தம் பண்ணக்கூடிய உதவி கூட என்ன பண்றாரு, பகவான் இறங்கி பண்றார். இப்படி இருக்கும் பொழுது நாம் ஏன் பயப்படணும்? நமக்கு முதல்ல நம்பிக்கை வேணும். பகவான் என்ன பார்த்துப்பார், பகவான் எனக்காக இருக்கார் அப்படின்னு நம்பிக்கை வேணும்.
தினசரி நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, நம்முடைய பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறோம். எதுக்காக அனுப்புறோம்? ஒரு நம்பிக்கை. ஸ்கூல்ல போய் படிச்சாங்கன்னா அவங்க உருப்பிடுவாங்க, வேலைக்கு போவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை. ஸ்கூல் மேல நம்பிக்கை வச்சு அனுப்புறோம். எவ்வளவு பணம் செலவு பண்றோம், ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டுறோம், எவ்வளவு நேரம் செலவு பண்றோம், பசங்க எட்டு மணி நேரத்துக்கு மேல செலவு பண்றாங்க, எவ்வளவு எனர்ஜியை ஸ்பெண்ட் பண்றோம் இல்லையா? என்னது, என்ன காரணம்? அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய நம்பிக்கை, அவ்வளவுதான். அந்த ஸ்கூல்ல போய் அனுப்பணும்னா எங்க பசங்க நல்லா இருப்பாங்க அப்படின்னு நம்பிக்கை. அதே நம்பிக்கை கொஞ்சம் கிருஷ்ணர் மேல வைக்க வேண்டாமா? கொஞ்சமாவது கிருஷ்ணர் மேல வைக்க வேண்டாமா? நம்ம பசங்கள்ல எத்தனை பேரை காலையில எந்திரிச்சோடனே குளிக்க வச்சு கொஞ்ச நேரம் பகவானை பூஜை பண்ண வைக்கிறோம், இல்ல பகவானுடைய நாமத்தை சொல்ல வைக்கிறோம், இல்ல பகவானுடைய கதைகளை பத்தி சொல்லிக் கொடுக்கிறோம், இல்ல பகவத்கீதையை சொல்லிக் கொடுக்கிறோம், ராமாயண மகாபாரதம் போன்ற கதைகளை சொல்லிக் கொடுக்கிறோம். வாரத்துக்கு ஒரு முறையாவது அவங்களை கோயிலுக்கு கூட்டிட்டு போயிட்டு பகவானை தரிசனம் பண்ண வச்சுட்டு சின்ன சின்ன சேவை பண்ண வைக்கிறோம். எத்தனை பேர் பண்றோம்? பண்றதே கிடையாது. காரணம் என்னது? நமக்கு பகவான் மேல நம்பிக்கை கிடையாது. ஒரு சாதாரண ஸ்கூல் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை பகவான் மேல வைக்கிறது கிடையாது. அதே போலதான் வேலைக்கு போறதும். நாள் முழுவதும் என்ன பண்றோம்? வேலைக்கு போயிடுறோம். எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம்னாலும் எவ்வளவு தூரம் கடந்து போய் வேலை பண்ணாலும் ட்ரெயினை பிடிச்சோ ஃபிளைட்டை பிடிச்சோ என்ன பண்றோம்? வேலைக்கு போறோம். ஊர் விட்டு ஊருக்கு போய் வேலைக்கு பண்றோம். நாட்டை விட்டு நாட்டுக்கு போய் வேலை பண்றோம். கண்டத்தை விட்டு கண்டத்துக்கு போய் வேலை பண்றோம். எதுக்கு? அங்க போனா அந்த கம்பெனி பாரு என்னை பார்த்துப்பான், அந்த ஓனர் என்ன எனக்கு சம்பளம் கொடுப்பான், என்னுடைய என்னுடைய வாழ்க்கையை பார்த்துப்பான் அப்படின்ற நம்பிக்கையில போறோம். அதே நம்பிக்கை நம்ம கிருஷ்ணர் மேல வைக்க வேண்டாமா? கிருஷ்ணர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணருக்காக ஏதாவது ஒரு வேலை பண்ண வேண்டாமா? நம்ம எல்லா வேலையும் நம்ம என்ன பண்றோம்? இங்க இருக்கிற சாதாரண முதலாளி பண்றோமே, கிருஷ்ணருக்காக நம்ம என்ன பண்ண போறோம்? இப்ப நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா உண்மையாலுமே நமக்கு பகவான் மேல நம்பிக்கை இருக்கா அப்படின்னு யோசிச்சு பார்த்தோம்னா ரொம்ப கம்மியா இருக்கு. சமைக்கும் போது நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, அங்க ஆறு பிரியங்கா அவங்க சமைச்சிட்டே இருக்காங்க. சமைக்கும் போது அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, சக்தி மசாலா மேல அவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்காங்க. சக்தி மசாலா போட்டா என்னுடைய சாம்பார் நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. பட் கொஞ்சம் அதுல பக்தி மசாலா சேர்ந்து போட்டோம் அப்படின்னா அது பகவான் ஏத்துக்கிட்டாருன்னா அது இன்னும் அமிர்தமா இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட அவங்க பகவானை பத்தி கேட்டுக்கிட்டே என்ன பண்றாங்க, சமைக்கிறதுனால அதனுடைய சுவை இன்னும் அதிகமா இருக்கும். ஸோ அதனால நமக்கு பகவான் மேல அவ்வளவு நம்பிக்கை வரணும். பகவான் நம்பிக்கை வரதுக்கு நமக்கு எல்லாம் பண்ணிட்டு தான் இருக்கார். எதை செய்யல அவரு, என்ன செய்யல அவரு, எல்லாம் செஞ்சுட்டு தான் இருக்கார். எல்லாம் செஞ்சாலும் எனக்கு பகவான் என்ன செஞ்சார் என்ன செஞ்சார் என்ன செஞ்சார்னு கேள்வி கேட்டே இருக்கும். நீ பேசுறியே, இப்ப பேசுறதுக்கே அவர் செய்யணும்னு அவரால் பேசவே முடியாது. நிறைய பேர் பேசவே முடியாது, வாய் ஆ பே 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 பேன்னு சொல்றவங்களா இருக்காங்க. ஸோ அப்படி இல்லாம பகவான் நமக்காக எல்லாம் செய்ய தயாரா இருக்கார். நாம் பகவானுக்கு சேவை செய்யறதை காட்டிலும் பகவான் தான் நமக்கு நிறைய சேவை பண்ணிட்டு இருக்கார். அதனால அவருக்கு பேரு யோகாபிதாம் நேதா சொல்லி சொல்றாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டா போதுமே. அவ்வளவு பெரிய சுவாமி, அவருக்கு நமக்கு சேவை செய்யணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. நம்மால் அவருக்கு ஒரு பிரயோஜனமும் கிடையாது. பட் இருந்தாலும் நமக்காக எல்லா விதமான சேவை என்ன பண்றாரு, அவர் இறங்கி செய்யறார். இதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தன்னால் நம்ம அவருக்கு பக்தி செய்ய ஆரம்பிச்சிடும். இதான் யோகவிதாம் நேதா அப்படின்ற நாமத்துக்கான அர்த்தம்.